என்ன வர்க்கீஸு, திடீர்னு டீ குடிப்போன்னு கூட்டிட்டு வந்தா? நான் டூருக்கு போனேன்னு சொல்லிட்டு கிளம்ப ரெடி ஆயிட்டு இருந்தாவ. எப்போ கிளம்பியா அவ்வளோ?
தெரியல செல்வா, இனிதான் ஆனந்துட்டு இல்லைன்னா அரவிந்துட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும், எத்தனை மணிக்கு வண்டி வருது எடுக்குதுன்னு. வீட்டில எல்லாம் என் பொண்டாட்டிய பிடிச்சு நிறுத்தவே முடியல பாத்துக்க. என்ன சந்தோஷமா இருக்கா?
ஆமா ஆமா, என் வீட்லயே அப்படிதான். டூருக்கு போனேன்னு சொன்ன நாள்ல இருந்தே அதை வாங்கணும் இதை வாங்கணும் எல்லாம் சேர்த்து வாங்கி குவிச்சு வச்சிருக்கியா. என்னத்துக்கு நீ வாங்கிட்டு வரனாலும் தெரியல பத்துக்க.
நீ வேற, இங்க இருந்து கொண்டு போறதை தள்ளி போற இடத்துல இருந்தெல்லாம் எவ்வளவுதான் பேக் பண்ணி கொண்டு வரவனே, அது ரெண்டாவது விஷயம் பாரேன்.
ஆமாடே, அது கரெக்டு தான். இங்க இருந்த லக்கேஜ் தூக்க நம்ம, அங்க இருந்து தூக்கிட்டு வர்றதுக்கு நம்ம தான்.
ஆமா, கீதாவுங்க வீட்டுக்காரனுக்கு உன் ஆபீஸ்ல வேலை வாங்கி கொடுத்துருக்கா?
ஆமாடே ஆமா, அதான் அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, கீதா ஒரே நிலை, ஏதாவது வேலை ரெடி பண்ணி கொடு ரெடி பண்ணி கொடுன்னு. அதான் என் ஆஃபீஸ்லேயே வாங்கி கொடுத்துட்டேன். ஏன் திடீர்னு கேட்கியா?
இல்ல செல்வா, காலையில உமாவும் ஜார்ஜும் பேசிட்டு இருந்ததை பார்த்தேன், அதனால தான் கேட்டேன்.
ஐயே அப்படியா? என்ன வர்க்கீஸ் சொல்லியா? ஐயையோ, ஆனா நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு உமாவுக்கு தெரியாது பாத்துக்க. ஆ, ஜார்ஜ் எதுவும் உளர்னானோ என்னமோ
தெரியலையே செல்வா, என்ன என்ன நடந்துச்சு? நீ யாரு செல்வா?
உமா தான் கால் பண்ணியா, அதை பத்தி கேட்கதானோ என்னமோ தெரியலையே.
எங்க எங்க எங்கெங்க இருக்கிறீங்க?
ஆ, நான் இங்க வெளியே இருக்கேன். ஏன் எதுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? ஏன்?
அது இல்லைங்க, எல்லாரும் கிளம்பணும்னு சொன்னாவ இல்லையா, நீங்க வர லேட் ஆகுமோ?
ஆமா, நான் வர லேட் ஆகும். சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்காத, ஃபோனை வை.
என்ன செல்வா, அவகிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசான், எதுக்கு இப்படி தெறிக்கியா?
இப்ப பாரேன்.
என்ன ஓவரா தெறிக்கியா? ஆ, வீட்டுக்கு தான் வரணும், ஞாபகம் இருக்கு இல்லையா?
ஆ சரி சரி, நான் வரேன், நீ வை.
என்ன செல்வா, பாவம் போல ஃபோன் பண்ணி எப்ப வருவியன்னு கேக்கியா, அவகிட்ட எதுக்கு இப்படி கோபப்படுறியா? பாவம் இல்ல செல்வாவா, எவ்வளவு பாவம், உன்கிட்ட அவ்வளவு அமைதியா பேசியா.
யாரு உமா என் பொண்டாட்டி பாவனியா நீ சொல்லியா? ஷி, வீட்டில் வந்து பாரு, யாரு பாவனி உனக்கு தெரியும். என்ன அடி அடிப்பா தெரியுமா?
ஆமா, நீ பண்றதுக்கு தான் நீ வாங்கி கட்டியா.
ஏ வாடே.
வா ஆனந்து.
என்னண்ணா டூரு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தோம், வண்டி வேற வந்தாச்சு, நீங்களாம் எங்க வந்திருக்கிறிய? போய் கிளம்புங்கண்ணா. என்ன சொல்லியா, வண்டியே வந்தாச்சா? அடா ஆமாண்ணா, சீக்கிரமா போய் கிளம்பி வாங்க.
ஆ சரி ஆனந்த், நாங்க கிளம்பி வாரோம். நீ அப்படியே ஒரு 8 போய் அரவிந்துட்டே சொல்லிட்டு வந்துரு, சரியா?
ஆ ஆ சரி. என்னடே கொஞ்ச நாளா அரவிந்த் அனக்கமே இல்ல, ஊர்ல இருக்கியானா எப்படி?
அவன் அவனு மாமியார் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கேயும் எங்கேயுமா போயிட்டு இருக்கான். அதான் அவனை பார்க்கவே முடியல. சரி வா போவோம்.
ஆ சரி வா.
என்னண்ணா இழுவ, செல்வா கிட்ட பேசி ஒரு நிமிஷம் கூட ஆகல, சட்டுன்னு போனை வச்சுட்ட ஏன்?
ஏன் உமா என்னாச்சு? செல்வான என்ன சொன்னாவ? வரேன்னு சொன்னாவளா?
ச்சே, இவனுக்கு போய் ஃபோன் பண்ணிட்டனேன்னு இருக்கு சின்ன பொண்ணு. என்ன நிலை நிக்கான் தெரியுமா? ச்சே, ஒரு நேரம் கூட கொஞ்சம் கூட சிரிச்சு பேச மாட்டேங்க. ஃபோனை பண்ணனாலே நான் குறைக்கிற மாதிரியே குறைக்கேன்.
ஆமா இப்ப என்ன சொன்னாவ? என் வீட்டுக்காரெல்லாம் கூட இருக்கியாவளோ என்னமோ?
எங்க கேட்கறதுக்கு விட்டான். நான் என்னங்க இப்ப வருவியலான்னு கேட்டதுக்கே சட்டு புட்டு வை வா நான் வான்னு நிக்கியான்.
சரி விடு உமா, அந்த அண்ணன் என்ன டென்ஷன்ல இருந்தாவ்ளோ. விடு விடு, கோவப்படாத. நம்ம இப்ப டூருக்கு போறோம், அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவோமா?
கொண்டாடலான்னு தான் பாக்கேன். என் வீட்டில் உள்ளவன் என்ன திண்டாட இல்லையா வைக்கான். என்னத்த சொல்லதுக்கு சின்ன பொண்ணு. ம் சின்ன பொண்ணு நீ வா, அவ கிடைக்க இழுவ. எப்ப நடந்தா பிரச்சனையே எப்பவுமே இழுத்துக்கிட்டே தான் இருப்பா. நீ சொல்லு.
அட இருங்க நாலு முடி உமா, வைப் பண்ணுவோம் உமா. நம்ம டூருக்கு போறோம், எப்படியா வீட்டுக்கு வந்துதானே ஆவணும். வரும்போது கவனிச்சுக்க.
ஆமா அதுவும் கரெக்டு தான், வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், கவனிச்சுக்கிட்டே. சின்ன பொண்ணு எல்லாம் பேக் பண்ணிட்டியா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சா எப்படி?
நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்க்கா. என்னைக்கு டூருக்கு போனோம்னு வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தோ அன்னைக்கு நான் எல்லா பேக்கிங்கையும் முடிச்சிட்டேன் இல்லையா?
எக்க நீங்க எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா எப்படி? ஆமாண்ணா, நான் டூர்ல வந்து இதை மாதிரி எல்லாம் சாரி எல்லாம் கட்டிட்டு இருக்க மாட்டேன். Full and full modern dress தான். அப்படியே மாடர்ன் கலர் தான் தெரிவேன்.
எப்படி உங்க வீட்டுக்காரர் வராரா எப்படி?
அவிய வந்தாலும் அந்த வெளியே போற இடத்துல எல்லாம் வச்சு ஒன்றும் சொல்ல மாட்டாவ. அதனால எனக்கு ஒன்றும் இல்லை. ஆ நான் ஜாலியாக மாடர்ன் ட்ரெஸ் எடுப்பேன். நீங்களே வேணா எடுத்து வச்சுடுங்கண்ணா. ஊட்டி வேற நல்லா குளிருமா. ஸ்வெட்டர் ஏதாவது உண்டுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அங்கெல்லாம் ரேட்டு கூடுதலா இருக்கும், சரியா? ஆமா சின்ன பொண்ணு, நல்லா குளிரா இருக்கும். நம்ம ஜாலியா போய் நிறைய போட்டோ எடுத்து எல்லாமே ஸ்டேட்டஸ் போடணும்னா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நம்ம போற வழியில எல்லாம் ரீல்ஸ் எடுக்கணும்னா எல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ் போடணும்னா சரியா?
என்னக்கா?
வியூஸ் நிறைய போகும்.
சரி நாலு முடி, ஏன் பறக்குறிய?
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு சின்ன பொண்ணு. டூருக்கு போறோம்னா டூருக்கு. சரி சரி வாயில வா போவோம். சட்டு புட்டுன்னு கிளம்பி போவோம். வா வா வா.
சரிக்கா, நானும் வீட்டில் போய் ரெடி ஆயிட்டு என் மாமியார்ட்ட ஒரு ஆசீர்வாதத்தையும் போட்டுக்கிட்டு சீக்கிரம் வாரேன். ம்
சரி சின்ன பொண்ணு, நீ அவ கிளம்பி வா. போறல ராணியக்களை லைட்டா தட்டி சொல்லிட்டு போனா.
ஆ சரிக்கா சரி.
எக்கா இப்ப டூருக்கு போறோம் எடிக்கஞ்சிட்டு மாமியார் ஏதாவது முனங்குமோ எப்படி? நீ வாணா, அது கிடக்கு கிளவி, அதை சமாளிச்சுக்கிட்டு போயிடலாம். நீ வா. மோனுவை கிளவியும் கூட்டிட்டு வராவளோ எப்படியோ. வா வா போய் பார்ப்போம், கிளவி என்ன மைண்ட்ல இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு தக்கன மனசை மாத்தி விட்டுரும். வா. நம்ம அழகா கிளம்பியாச்சு. இந்த பிள்ளைய ரூம் அழகு போனது இன்னும் வரலையே. ஏங்க ஏங்க.
எப்பா இது யாருப்பா?
என்னங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறிய?
இல்ல வீடு மாறி வந்துட்டனா? இல்ல இந்த வீட்டுல ராணின்னு ஒருத்தங்க இருப்பாவ, அவங்க இருக்காங்களா?
ஏங்க நீங்க சும்மா இருங்கங்க, கிண்டல் பண்ணாம.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் ரொம்ப அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
சும்மா இருங்கங்க.
நான் கேட்டதிலே அவள் வார்த்தையே தான் ஒரு கவிதை என்பேன், புது கவிதை என்பேன்.
ஏங்க சும்மா இருங்கங்க. ஆமா, இப்பதான் என்ன முதல் முறையா பாக்குற மாதிரியே பாடியாவ.
இல்ல வீட்டுல இருக்கும்போது ஒரு கொண்டையும் போட்டுட்டு ஒரு நீல கலர் சாரியும் கட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு திரிவா லூசு மாதிரி. இப்ப வெளியே டூருக்கு போனோன்னா என்ன மேக்கப்ல கிளம்பி இருக்கு மேடம்.
சும்மா இருங்கங்க, கிண்டல் பண்ணாம. இந்த பிள்ளையெல்லாம் நீ கிண்டல் பண்ண, நீங்களே அதோ கிண்டல் பண்ணி மட்டும் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறிய? அத்தை
பாரு மருமோளே, உன் மாமியார பாரு,
ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஆமா மக்கா, எப்பவும் சேலை தானே கட்டிட்டு இருக்கேன். நீ டூருக்கு போற இடத்துலயும் சேலையே கட்டிட்டு இருந்தா நல்லா இருக்காதுன்னு இவிய தான் எனக்கு எடுத்து கொடுத்தாவ சுடிதாரு. இப்ப அவியலே கிண்டல் பண்ணிட்டு இருக்காவ பாரு. என்ன மாமா அத்தையே கிண்டல் பண்ணிட்டா இருக்கீங்க?
பார்த்த உடனே யாருன்னே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. மேக்கப்பு எல்லாம் பேட்ச் ஒர்க் ஆகும்.
ஏங்க சும்மா இருங்கங்க,
சைட்ல பத்தியா மக்கா, ஒரு ஹேண்ட்பேக் வேற. இந்த கிழவிக்கு ஒரு ஹேண்ட்பேக்கு.
சும்மா இருங்க மாமா. அத்தையே எப்பவாவது ஒரு டைம் தான் இப்படி மாடர்னா இருப்பாவ. அவங்கள அதை இதை சொல்லி ஒரு மாதிரி ஆக்காதீங்க.
பாத்தியா, உன்னை ஒரு வார்த்தை சொன்னோன்னா உன் மருமோ உனக்கு சப்போர்ட்டுக்கு வரா.
ஆமா, எனக்கு எப்பவும் என் மருமக எனக்கு சப்போர்ட்டா தான் இருப்பா. நீங்க சும்மா கிண்டல் பண்ணாம இருங்க. உங்குடி அந்த ரெண்டு குட்டியெல்லாம் ரெடி ஆனாலும் எப்படி ரெடி ஆயிட்டே இருக்காங்க அத்தை. இப்ப வந்துருவாவ. ஆனந்தங்கம்மா அரவிந்த் அண்ணாவை போய் பார்த்துட்டு வந்துட்டு போனாங்க. இப்ப வருவாங்க. பேக்ல திங்ஸ் எல்லாம் வச்சதெல்லாம் எடுத்து கொண்டு உள்ள வச்சுட்டாங்க. வண்டி வந்துட்டா? ஆ வண்டி வந்துட்டா அத்தை. ஏ சங்கீதா, எடி மோனிஷா, வர்றேன் வா. பாருட்டி அம்மைய, எம்மா சூப்பரா இருக்கிறியம்மா. ஆமாம்மா, எங்க கண்ணே பற்றும் போல இருக்கு. பாரா டூருக்கு போக எப்படி கிளம்பி ரெடியா இருக்கு நீ.
பாத்தியலா மக்களே, உங்க அம்மா பண்ற காரியத்தை பத்தியலா?
ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே. சும்மா இருங்கடி. அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே. அவள் பழகும் விதங்களை பார்க்கையிலே பல வருட பரீட்சைகள் போல் இருக்கும். முதலாம் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே. இப்படி போங்கடி, இப்படியே கிண்டல் அடிச்சு பாடிட்டு இருந்தா நான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துருவேன். <laughs> வேண்டாத்த வேண்டாம், இந்த ட்ரெஸ்ஸே போதும், நல்லா தான் இருக்கு. வாங்க கிளம்புவோம். என் மருமோளே சொல்லிட்டா, அப்புறம் எனக்கு என்ன பயம்? சரி வாமக்கா போவோம்.
சரி, எல்லாரும் பார்த்து போயிட்டு எடுத்துட்டு வாங்கன்னா.
ஆ சரிப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.